தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை மலர் சந்தையில் பூக்களின் விலை மூன்று மடங்கு உயர்ந்துள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை மலர் சந்தையில் பூக்களின் விலை மூன்று மடங்கு உயர்ந்துள்ளது. கடும் பனிப்பொழிவு காரணமாக பூக்களின் வரத்து குறைந்து விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. விவரங்களோடு Dindigulலிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வகுமார். வணக்கம் செல்வகுமார், தற்போது பூக்களின் விலை மூன்று மடங்கு உயர்ந்துள்ளது, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற நிலக்கோட்டை மலர் சந்தையிலிருந்து தினந்தோறும் சென்னை, திருச்சி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், Dindigul, Madurai உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும், துபாய், சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட வெளி வெளிநாடுகளுக்கும் தினசரி பூக்கள் சுமார் பத்து டன்களுக்கு மேல் அனுப்பப்பட்டு வருகிறது. நிலக்கோட்டை தினசரி பூ மார்க்கெட்டில் இன்று பூக்களின் விலை மூன்று மடங்கு உயர்ந்துள்ளது. நாளை ஆங்கில புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு பூ மார்க்கெட் இன்று களை கட்டியுள்ளது. நிலக்கோட்டை பகுதியில் கடந்த சில தினங்களாக அதிகமான பனிப்பொழிவால் மல்லிகை, பிச்சிப்பூ, அரளிப்பூ, கனகாம்பரம் உள்ளிட்ட அனைத்து பூக்களின் வரத்து வெகுவாக குறைந்துள்ளது. பண்டிகை காலங்களில் எப்போதும் பூக்களின் விலை சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் கடந்த சில தினங்களாக அனைத்து பூக்களின் விலை அதிகரித்து வருகிறது. மல்லிகை பூ கிலோ மூவாயிரம் ரூபாய்க்கும், பிச்சிப்பூ ரூபாய் ஆயிரத்தி அறுநூறுக்கும், முல்லைப்பூ ரூ ஆயிரத்தி ஐநூறுக்கும், கனகாம்பரம் ரூபாய் ஆயிரத்தி அறுநூறுக்கும், வெள்ளை மற்றும் மஞ்சள் செவ்வந்தி பூக்கள் விலை கிலோ ரூபாய் ஐநூறுக்கும், சம்மங்கி பூ கிலோ எண்ணூறுக்கும், ஊட்டி ரோஸ் ரூ முன்னூறுக்கும், வாடாமல்லி ரூபாய் இருநூறுக்கும், செண்டுப்பூ ரூபாய் நூத்தி ஐம்பதுக்கும் விற்பனையாகிறது. தொடர்ந்து நிலக்கோட்டை பகுதியில் அதிக பனிப்பொழிவு காணப்படுவதால் பூக்களின் வரத்து வெகுவாக குறைந்து வருகிறது. இதனால் வரும் நாட்களில் பூக்களின் விலை மேலும் உயரும் வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் கூறினர். ஜனனி.
Dindigulலிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வகுமார்.